இருங்கப்பா, ஏறுறவங்க மெதுவா ஏறுங்க.
முத்துராமலிங்க தேவரின் 118-வது ஜெயந்தி மற்றும் 63-வது குருபூஜை இன்று கொண்டாடப்படுகிறது. கரூர் துயர சம்பவத்திற்கு பின் முதல் முறையாக TVK பொதுச் செயலாளர் Anand, இணை பொதுச் செயலாளர் Nirmalkumar உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
கீழே இறங்கி கவனமா வாங்க.
இன்று தேவர் திருமண ஜெயந்தி விழாவை ஒட்டி தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக எங்களுடைய தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் எங்களுடைய பொதுச் செயலாளர் Anand அவர்கள் தலைமையில் இன்று வந்து தேவர் திருமணார் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு இங்கே வந்து மாலை அணிவித்திருக்கிறோம். அடுத்ததாக பசும்பொன் செல்லவிருக்கிறோம். வாழ்க்கையில் ஒரு அப்பழுக்கற்ற மனிதராக நாட்டுக்காக, தேசத்துக்காக, மக்களுக்காக, அனைத்து சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தேவர் திருமண அவருடைய குரு பூஜையில் கலந்து கொள்வதில் கண்டிப்பாக எங்களுடைய ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். கண்டிப்பாக அவருடைய வழியில் அனைத்து தரப்பு மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை அனைத்தையும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் வழங்கிய ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். அவருடைய வாழ்க்கை அனைவரும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாடமாக அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கும். அதில் கலந்து கொண்டதில் எங்கள் தலைவர் சார்பாக, அனைவரும் சார்பாக, எங்களுடைய பொதுச்செயலர் சார்பாக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம்.
கவனமா இறங்குமா, கவனமா இறங்க.
நன்றி.